அண்ணல் நபி பொன்முகத்தை கண்கள் தேடுதே, அண்ணல் நபி பொன்முகத்தை கண்கள் தேடுதே, அந்த ஆவலினால் காவலின்றி இதயம் வாடுதே. அண்ணல் நபி பொன்முகத்தை கண்கள் தேடுதே, அந்த ஆவலினால் காவலின்றி இதயம் வாடுதே. அண்ணல் நபி நீருக்கும் தாமரை போல் நெஞ்சம் மலருதே, நீருக்கும் தாமரை போல் நெஞ்சம் மலருதே, அந்த நேசத்துக்கும் பாசத்துக்கும் கண்கள் ஏங்குதே. யாரிதனை அங்கு வந்து எடுத்துச் சொல்வது, யாரிதனை அங்கு வந்து எடுத்துச் சொல்வது? உங்கள் அழைப்புக்காக எனது மனம் ஏங்கி தவிக்குதே, அழைப்புக்காக எனது மனம் ஏங்கி தவிக்கிறே. அண்ணல் நபி பொன்முகத்தை கண்கள் தேடுதே, அந்த ஆவலினால் காவலின்றி இதயம் வாடுதே. அண்ணல் நபி தென்றலதை தூதுவிட்டேன் திரும்பவில்லையே, தென்றலதை தூதுவிட்டேன் திரும்பவில்லையே, என் சிந்தையிலே ஆவல் இன்னும் குறையவில்லையே. என்னை உங்கள் அன்பு உள்ளம் ஏன் மறந்ததோ, என்னை உங்கள் அன்பு உள்ளம் ஏன் மறந்ததோ, நெஞ்சில் இரக்கம் வைத்து என்னை அழைக்க மனது வரலையோ, இரக்கம் வைத்து என்னை அழைக்க மனது வரலையோ. அண்ணல் நபி பொன்முகத்தை கண்கள் தேடுதே, அந்த ஆவலினால் காவலின்றி இதயம் வாடுதே. அண்ணல் நபி இறுதி தூணி நபுவத்தொழிலும் தங்கள் முதுகிலே, இறுதி தூணி நபுவத்தொழிலும் தங்கள் முதுகிலே, முத்தம் இடுவதற்கும் தொடுவதற்கும் இதழ்கள் துடிக்குதே. தாய் நகர கல்லடிகள் தந்த தழும்பிலே, தாய் நகர கல்லடிகள் தந்த தழும்பிலே, இமைகள் தழுவதற்கும் அழுவதற்கும் கண்ணீர் பொங்குமே.
தழுவதற்கும் அழுவதற்கும் கண்ணீர் பொங்குதே. அண்ணல் நபி பொன்முகத்தை கண்கள் தேடுதே. அந்த ஆவலினால் காவலின்றி இதயம் வாடுதே. அண்ணல் நபி. கஸ்தூரி மணம் கமழும் தங்கள் மேனியை, கஸ்தூரி மணம் கமழும் தங்கள் மேனியை இந்த கண்களாலே பருகுகின்ற ஆவல் ததும்புதே. புஷ்பங்களின் மகரந்தமாம் மதின புழுதியில், புஷ்பங்களின் மகரந்தமாம் மதின புழுதியில் நான் புரள வேண்டும், உருள வேண்டும் போலிருக்கிறேன். புரள வேண்டும், உருள வேண்டும் போலிருக்கிறேன். அண்ணல் நபி பொன்முகத்தை கண்கள் தேடுதே. அந்த ஆவலினால் காவலின்றி இதயம் வாடுதே. அண்ணல் நபி. சலாம்.